Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன் கண் நாட் போட்டு கூடைக்கு அடி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ ரெண்டு ரோல் ஒயர் எடுத்திருக்கிறேன். இப்போ ஏழு அடி, இதுக்கு வந்து நம்ம எவ்வளவு அளவு வைக்கணும்னா ஏழு அடி வச்சுக்கணும். ஏழு அடியில் பிளாக் கலர் வந்து பன்னிரெண்டு ஒயரும் எல்லோ கலர் பதினாறு ஒயரும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து எப்படி நாட் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல ஒரு பாக்ஸ் not தான் போட்டு வை போட போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒயரை ரெண்டுமே சரிசமமாக வச்சு பாதியாக மடித்து எடுத்துக்கலாம். அதே போலவே இந்த ரன்னிங் ஒயரையும் இந்த ஒயரோட ஒரு பக்க அளவுக்கு பாதியாக மடித்து வச்சுருக்கிறோம்ல, அதே அளவுக்கு ஒரு பக்கம் பாதியாக மடித்து ரெண்டையுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை இது மாதிரி வச்சுருக்கிறோம். ரன்னிங் ஒயரை இது மாதிரி எடுத்துகிட்டு மடக்கி வச்சு இதில் இப்படி ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் கீழே உள்ள ஒயரை மேலே எடுத்து இந்த பக்கம் உள்ள ஒயரை இந்த இதுக்குள்ளே சொருகி விட்டு இந்த ஒயரை டைட் பண்ணி இழுத்துட்டோம்னா, நாலு ஒயரை இழுத்தாச்சுன்னா பாக்ஸ் not வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த பாக்ஸ் not போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த ஒயர் ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயர் அப் அண்ட் டவுன் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். அப்படி கரெக்டாக இல்லை அப்படின்னா இந்த ஒயரை மேலேயும் கீழே அட்ஜஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். அடுத்தது வந்து நம்ம வந்து சிவன் கண் நாட்டு போட போகிறோம். அதுக்கு அடுத்த ரன் அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை அதே போல் சரிசமமாக எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நம்மளோட இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது இல்லையா, இதுக்கு கீழே இந்த மடித்து வச்சுருக்கிற ஒயரை வச்சுட்டு இந்த ஒயரை இந்த பக்கமாக இப்படி திருப்பி நம்ம இதுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணி விடுறோம். விட்டுட்டு இதில் கீழே இந்த ஒயர் ஒரு பக்கம் ஒரு ஒயர் மேல் பக்கமாகவும் ஒரு ஒயர் இப்படி கீழே இருக்குது. இந்த பக்கமாக கீழே இருக்கிற ஒயரை எடுத்து இந்த ஒயருக்குள்ளே நம்ம விடுறோம். விட்டுட்டு இந்த நாலு ஒயரையுமே இப்படி நம்ம இழுத்து விட்டாச்சுன்னா இது சிவன் கண்ணாட் வந்துடும். இந்த ஒயரையும் நம்ம என்ன செய்யணும், அப் அண்ட் டவுன் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிடணும். செக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி விடும்போது இந்த பின்னல் வந்துடும். இது பாருங்கள், இந்த வி ஷேப்பில் வருது இல்லையா, இதுதான் சிவன் கண்ணாட்டுக்குள்ளது. வி ஷேப்பில் வர்றது தான் சிவன் கண்ணாட்டு. ஒரு ஒயர் நம்ம பாஸ்கெட் பாக்ஸ் not போடுறோம், ரெண்டாவது சிவன் கண் போடுறோம். இப்போ அடுத்தது நம்ம பாக்ஸ் நாட்டு தான் போட போகிறோம். அந்த ஒயரை அடுத்த ஒயரை வந்து நம்ம சரிசமமாக எடுத்துக்கிட்டோம். பாக்ஸ் not போடுறதுக்கு இந்த பின்னலில் மேலே ஒயர் வரும் பாக்ஸ் not போடும்போது. இதை வந்து நம்ம இப்படி மடித்து அதில் நம்ம இந்த இதை ஃபோல்ட் பண்ணி வைக்கிறோம். இதில் இந்த பள்ளமான பக்கத்தை இப்படி வச்சு இதே பள்ளமான பக்கத்தை இதுக்குள்ளே வச்சு சொருகிறோம். இப்போ இதை நம்ம டைட் பண்ணி விடும்போது நான் இது நார்மல் பாக்ஸ் not வந்துட்டு இப்போ வந்து கீழே வி வரும். ஃபஸ்ட்டு பின்னலில் நம்மளுக்கு வி வந்து மேலே வந்துச்சு, ரெண்டாவது பின்னலில் வி கீழே வருது. இப்போ வந்து இந்த ஒயர் வந்து கீழே வந்துடும். கீழே ஒயர் வரும்போது நம்ம சிவன் கண் நாட்டு போடுவோம், மேலே அந்த ஒயர் வரும்போது பாக்ஸ் not போடுவோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது நம்ம இப்போ போட போகிறது சிவன் கண் நாட்டு. அடுத்தால நம்ம அந்த இன்னொரு ஒயரை அதே போலவே எடுத்து போடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சிவன் கண் நாட்டு போடும்போது இந்த ஒயரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை அந்த பின்னலுக்கு பின் பக்கமாக நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு இந்த நாட் ஒயரை வந்து இப்படி சுருக்கிடணும். இப்படி சுரு இப்படி மடக்கி இதை இதுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணி விடுறோம். இதில் கீழே இருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இதுக்குள்ளே நம்ம விடுறோம். விட்டுட்டு இப்படி நம்ம டைட் பண்ணும்போது சிவன் கண் பின்னல் வந்துடுது. இந்த பின்னலை வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக பாருங்கள், ஈஸியாகவே புரியும். அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கணும். நம்ம இதை டைட் பண்ணி விடும்போது இப்போது மேலே வி வந்துருச்சு. அப் அண்ட் டவுன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். இப்போது நாலு பின்னல் வந்துருச்சு. இதில் வந்து ரெண்டு இந்த பக்கம் வி, இந்த பக்கம் வி. அடுத்தது வந்து நம்ம பிளாக் கலர் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து மேலே ஒயர் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பாஸ்கெட் not தான் போட போகிறோம். பாக்ஸ் not போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் பிளாக் கலர் ஒயர் வச்சு பாக்ஸ் not வந்து நம்ம எப்பவும் போல் நார்மலாக போடுறது தான். பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வி வந்து கீழே வந்துருச்சு. இது மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயர் எல்லாத்தையுமே இந்த ரன்னிங் ஒயரில் சாக் ஜாயின் பண்ணி விட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் பிளாக் கலர்லேயும் நாலு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதே போல் இன்னும் மீதி ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயர் எல்லாத்தையுமே இந்த ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த ரன்னிங் ஒயரோட எண்டையும் இதே போல் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரோட லென்த்துக்கு வச்சுட்டு கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடுத்த லைன் பின்னுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த லைனை வந்து ஒரு சின்ன முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இதுதான் சென்ட்ரு. இதை அடுத்து பின்னும்போது நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டாக வச்சு பின்னும்போது ஒயர் வந்து நம்மளுக்கு ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் ஆகாமல் இருக்கும். இப்போ அடுத்த ரன்னிங் ஒயரை வந்து எப்படி இதில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அடுத்த ரன்னிங் ஒயர் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இதில் வந்து முதல்ல வந்து சிவன் கண் நாட்டு தான் வரும். இந்த மாதிரி ரெண்டு ஒயர் சேர்ந்து வருது பார்த்தீங்களா? இதில் மொதல் பின்னல் வந்து நம்ம சிவன் கண் நாட் போட போகிறோம். நம்ம அந்த ரன்னிங் ஒயரை வந்து சரிசமமாக வச்சுட்டு இது கட் பண்ணி விட்டுருக்கிற இந்த பாகம் வந்து கீழே வரணும். கீழே வர்ற மாதிரி வச்சு இந்த ஒயருக்கு கீழே நம்ம இந்த ஒயரை வைக்கிறோம். வைக்கும்போது பாருங்கள், பள்ளமான பக்கம் இந்த பக்கமும் இந்த மடிச்சிருக்கிற பக்கம் இங்கேயும் வரணும். இப்போ இந்த ஒயரை நம்ம சிவன் கண் பின்னலுக்கு பின்னுற மாதிரி இப்படி மடக்கி இதை நம்ம ஃபோல்ட் பண்ணி இந்த கோல் ஹோல்குள்ளே விடுறோம்.
அடுத்து நம்ம இதில் கீழே இருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஒயருக்குள்ளே விட்டுட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இழுத்து விட்டுட்டோம்னா இப்போ வந்து சிவன் கண் நாட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ஒரு வி வந்திருக்கு, இந்த பக்கம் ஒரு வி. இதை வந்து நம்ம நார்மல் not போடும்போது பாக்ஸ் not போட்டுட்டோம்னா அடுத்து நம்ம சிவன் கண் வந்து ரெடியாக வந்துடும். ஒரு பின்னல் நம்மளுக்கு சிவன் கண், ஒரு பின்னல் வந்து பாக்ஸ் not வரும். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த பின்னல் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் சிவன் கண் வந்துருச்சு. இப்போ இது அடுத்த ஸ்டெப் நம்ம போட போகிறோம் அப்படின்னா, இப்போ சாதாரண பாக்ஸ் not போட்டுட்டோம். இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. இதில் வந்து மொத ஒயரில் நம்ம சிவன் கண் போடுவோம், ரெண்டாவது ஒயரில் பாக்ஸ் not போடுவோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்படி பின்னும்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம போட போகிறது வந்து பாக்ஸ் நாட்டு. பாக்ஸ் நாட்டில் சிவன் கண் நாட்டு. சிவன் கண் நாட் போடுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இப்போது இந்த ரன்னிங் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணி ஒயர் வச்சுருக்கிற ஒயருக்கு கீழே விட்டுட்டு இந்த ஒயரை இப்படி மடக்கிக்கிறோம். மடக்கிட்டு இந்த ரன்னிங் ஒயரை வந்து இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி இந்த ஹோல்குள்ளே இப்படி விட்டுக்கிறோம். இந்த மேல் ப பள்ளமான பக்கத்தை இதுக்குள்ளே விடுறோம். விட்டு அதை வந்து நம்ம டைட் பண்ணி விடும்போது சிவன் கண் முடிச்சு வந்துருச்சு. நான் சிவன் கண் முடிச்சு எப்படி போடுறது அப்படிங்கிறத வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அதை பின்னி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரன்னிங் ஒயரை கட் பண்ணி வச்சுருக்கிற ரன்னிங் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை இப்படி திருப்பி வச்சிடுறோம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை இப்படி வச்சு இதை இப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த மடக்குனதை இதுக்குள்ளே நம்ம விடுறோம். இப்போ பாருங்கள், இந்த இது வந்து இதில் ப்ளஸ் மாதிரி இருக்குது. இந்த கீழே உள்ள ஒயரை இதுக்குள்ளே விட்டு இதை நம்ம டைட் பண்ணி எடுத்துக்கும் போது சிவன் கண் முடிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டெப்பை வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக கவனிங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பாக்ஸ் not போடுறோம். இதுக்கு அடுத்தது பாருங்கள், ரன்னிங் ஒயர் வந்து மேலே வச்சுருக்குறோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை இப்படி மடக்கி இந்த பக்கம் நம்ம இடது பக்கமாக மடக்கி விடுறோம். இந்த ரன்னிங் ஒயரை இப்படி இந்த பின்பக்கமாக மடக்கி இதை இப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த மடக்குனதுக்குள்ளே நம்ம விட போகிறோம். விட்டுருக்கும்போது பாருங்கள், இந்த ஒயர் வந்து பள்ளமான பக்கம் இப்படி வரணும், இது மேலே வரணும். இப்போ நம்ம இந்த பின்பக்கம் உள்ள ஒயரை இப்படி மடக்கி விடுறோம். இப்போ டைட் பண்ணும்போது சிவன் கண் முடிச்சு வந்துடும்.
வீடியோவை நல்லா கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பின்ன ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வந்து நார்மல் not போடுறோம். அடுத்து பாருங்கள், இந்த ஒயரை மடக்கிட்டோம். நான் எதுக்காக திருப்பி திருப்பி உங்களுக்கு பின்னுறதை நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு ஒரு லைன் பின்னிட்டு அடுத்த லைன் பின்னும்போது என்ன ஆகும்னா மறந்துடும். நம்ம எப்படி பின்னிருக்கோங்கிறது மறந்துடும். அதை நார்மல் not போலவே நம்ம வைப்போம். அதனால தான் நான் திருப்பியும் உங்களுக்கு இதை வந்து பின்னுறதுக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே புரியும். நீங்கள் பின்ன ஆரம்பிக்கும் போது இந்த வீடியோ வந்து முதல்ல நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பின்ன ஆரம்பிங்க. பின்னும்போதும் நம்மளுக்கு வந்து அந்த லைன் பின்னும்போது தான் அந்த டவுட் வரும். அப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் பின்னும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் திரும்பவும் நான் பின்னிக்கிட்டே உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்ம சிவன் கண் நாட் போட போகிறோம். அப்போ என்ன பண்ணணும், ரன்னிங் ஒயரை மேலே விட்டுறணும். கட் பண்ணி கட் பண்ண ஒயர் வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். நம்மளோட இடது கை பக்கமாக ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். இந்த ரன்னிங் ஒயரையும் அதே மாதிரி இடது பக்கமாக ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணதே அப்படி திருப்பி நம்ம இதுக்குள்ளே விட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம இங்கே பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து சிவன் கண் முடிச்சு எப்படி போடுறது அப்படிங்கிற ஒரு வீடியோவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை பார்க்கும்போது நல்லாவே ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம என்ன செய்ய போகிறோம், அடி வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம அடி ஃபுல்லாக வச்சு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம முக்கு திருப்புறது எப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சிவன் கண் பின்னல் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னே, கூடையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிவன் கண் பின்னல் போடுறது எப்படிங்கிற ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதை பின்ன ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.